ஏய் நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? வயசு வயசம்மா இங்க பாரு. வைஷ்ணவி, இதுதான் நம்ம நாட்டாங்கம்மா அணை. அணையில இருந்து தண்ணி நிறைய இருக்கு, நிறைய இருந்து வளைஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்லா வளைஞ்சிருக்கு. பசங்க எல்லாம் ஜாலியா enjoy பண்றாங்க. இங்க பாருங்க எவ்வளவு நுரை இருக்கு பாருங்க. நம்ம வீரியங்கம்மா வந்து நாட்டாங்கம்மாவுக்கு தண்ணி வருது. அது தண்ணி வந்து எல்லா காரைக்குள்ள இருக்க எல்லா மடையில இருந்து தண்ணி திறக்கப்பட்டு நம்ம நாட்டாங்கம்மாய்க்கு வருது. நாட்டாங்கம்மால இருந்து எவ்வளவு ஃபோர்ஸா தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. பசங்க எல்லாம் எவ்வளவு ஜாலியா enjoy பண்றீங்க பாருங்க. நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். பாருங்க, இதான் என் மகன். என் மேல பாருங்க, இதான் என் மகன் கவினேஷ். மகனே இங்க பாருடா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க. சந்தோஷ், சந்தோஷ் வேல்முருகா, இங்க பாருங்க. என்னடா இது? ஓ வேணாம் வேணாம் வேணாம்.